வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Mahindhini. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேல் என்டைட்டில்மெண்ட் சிண்ட்ரோம். அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆண், எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனநிலை. இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க பையன் ஒருத்தன் ஒரு ஃபேமஸ் செக்ஸாலஜிஸ்ட் ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான். அந்த மெசேஜில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட வீட்டுக்கு எதிரில் குடியிருக்கிற தன்னை விட ப மூணு மடங்கு அதிக வயசுள்ள பெண்மணி ஒருத்தர் மேலே தனக்கு காம உணர்ச்சிகள் எழுவதாகவும் எப்படியாவது அவங்கள அடைஞ்சே ஆகணும், அதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். அவங்க உடையில வந்து அவங்களுடைய முதுகு பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் தெரியும் போது அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கான். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்து பல முறை சுய இன்பமும் அனுபவிச்சிருக்கான். அதோட இல்லாமல் அவங்க கண்டிப்பாக தனக்கு வேணும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கான். கண்டிப்பாக எனக்கு அவங்க வேணும், நீங்கள் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு அவங்க அடைய உதவி செய்யுங்க அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம, நான் செய்யறது தப்புன்னு கூட யோசிக்காம கேட்டிருக்கான் அவங்க. ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்துல ஆண்களுக்கு காம இச்சைகள் எழுவதெல்லாம் இயற்கை தான். ஆனா அதுக்காக நினைச்சதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறது எப்படி நியாயமாகும்? நான் ஒரு ஆண், எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி நியாயமாகும்? அதைத்தான் நம்ம வந்து மேல் என்டைட்டில்டு சிண்ட்ரோம்னு சொல்றோம். இந்த மாதிரி தவறான நடத்தைக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து எப்பவுமே தன்னோட தவறான நடத்தைக்கு பொறுப்பாக ஆக்கப்படுறது இல்லை. ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு வேவாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா பெண்களையும் ஆண்களையும் வேறுபடுத்தி தான் வளர்க்குறாங்க. பெண்களை வந்து ஆப்ஜெக்டாக பார்க்க தான் ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, வளர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலில் வளர்கிற ஆண்கள் வந்து மேல் என்டைட்டில் சிண்ட்ரோம்குள்ளே போகிறதெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கு ஒரு தனி ஆண் மட்டும் பொறுப்புன்னு நாம சொல்ல முடியாது. ஆண்களோட வளர்ப்புலையும் பெரிய குறை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது என்னைக்கு சரியாகுதோ அப்போதான் இதுவும் சரியாகும். இன்னும் இது போன்ற பல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம மஹிந்தினியை subscribe பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம மஹிந்தினிக்கு மெசேஜ் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க. எல்லா சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த வீடியோவில் வந்த கான்செப்டை? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.